ஏம்மா இன்னைக்கு மட்டன் எடுக்கலாமா இல்லை சிக்கன் எடுக்கலாமாம்மா?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே இது ஒரு தொல்லை. சரி போய் ஏதாவது எடுத்துட்டு வாங்க.
சரி மட்டனே எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இன்னைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கூட ரெஸ்ட் இருக்காது. மட்டன் கறி, மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், தயிர், மோருன்னு இவங்களுக்கு செஞ்சு போட்டே மாளாது. அண்ணா முட்டை வைக்காம ஒரு பிரியாணி கொடுங்க.
ஏம்மா பிரியாணி முட்டை வைக்கலன்னா 90 ரூபாமா, 10 ரூபா சில்லறை இல்லை, முட்டை வச்சு 100 ரூபா கொடு.
ஆ நீ வச்ச முட்டை 10 ரூபா, கடையில் 4 ரூபா தான். நான் கடையில் வாங்கி வச்சுக்கிறேன், நீ முட்டை வைக்காமலே கொடு.
உஷாரா இருக்காளே. ஏம்மா இந்த ஐடியா உனக்குள்ளே இருக்கட்டும், வேற யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காத.
அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாம் என்ன இப்படி முறைச்சு பாக்குறீங்க? சிக்கன் குழம்பு இன்னைக்கு கொஞ்சம் டேஸ்டா இருந்ததுன்னு ஒரு 2 குண்டா சோறு காலி பண்ணிட்டேன். அது ஒரு குத்தமா? சரி ஓகே, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, எல்லாம் வீட்டு பிள்ளைய நினைச்சு நான் மன்னிச்சு விட்டுருந்தோம்.
ஏன் ஹோட்டலுக்காரே, ஹோட்டலில் நல்லா வருமானம் வருது, இந்த காசெல்லாம் வச்சு என்ன பண்ண போறீங்க?
இப்போ இந்த கேள்வி உனக்கு ரொம்ப முக்கியமா? வந்தியா சாப்பிட்டியா போனியான்னு இருக்கணும். தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டிருந்தேன்னா விறகு கட்டை எடுத்து வாயில விட்டுருவேன்.
யோ, நம்ம கோழி எல்லாம் எங்கயா? காக்கா தீவனத்தை தின்னுட்டு இருக்கு.
என்னடி சொல்ற? விரட்ட வேண்டியதானே? என்னடா அண்டங்காக்கா மாதிரி இருக்கீங்க?
அக்கினி வெயில் உக்கிரமா இருக்குடோய்.
ரொம்ப வருத்தமா இருக்கியா, நம்ம கோழிக்கு கொண்டைய தவிர உடம்பெல்லாம் கருத்து போச்சு.
சரி வருத்தப்படாதடி, எல்லாம் சரியாயிரும்.
அது இல்லையா, கொண்டையும் கருப்பா போயிருந்தா கருங்கோழின்னு வித்திருக்கலாம், நல்ல ரேட்டு கிடைச்சிருக்கும்.
குந்தாணி மண்டை வரைக்கும் கருத்து போச்சேன்னு வருத்தப்படல, கொண்டையன் கருத்து போலன்னு வருத்தப்படுறா பாத்தியா?
இந்தாப்பா சாக்லேட்டு.
சாக்லேட் ஏண்டி கொடுக்குற? இது ஆயிப்பா, சாப்பிடக்கூடாது.
இவ வேற சாப்பிட்டுட்டாளே.
ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்தால் கண்ணு வலிக்குது, தூங்க போனால் கொசு கடிக்குது, வெளியே போனால் வெயில் அடிக்குது, வீட்டில் இருந்தால் போர் அடிக்குது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வரலாம், ஆனால் பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் என்னதான் பண்ணுறது?
முட்டை கடைக்காரர் எனக்கு ஒரு 5 முட்டை கட்டுங்க.
5 முட்டையா தோக்கட்டுறமா? ஏம்மா முட்டை விலை நீ கம்மியாக இருக்கு, நாளைக்கு அதிகமானாலும் ஆயிடும். ஒரு 10 முட்டையை கட்டிடுவா.
எனக்கு முட்டை வேணாம்.
ஏம்மா ஏம்மா நீ கேட்ட 5 முட்டையாச்சும் வாங்கிட்டு போ.
ஆ இந்த மாதிரி பழைய முட்டையை வச்சு விற்கிறவங்க தான் கஸ்டமர் தள்ள அதிகமாக முட்டை கட்ட பார்ப்பாங்க. எனக்கு ஒரு முட்டை வேணாம்.
பழைய முட்டையை வச்சு விற்கிறேன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாலே. ஆஹா, இதுக்கப்புறம் பேசி வியாபாரம் பண்ணக்கூடாது.
எல்லாரும் சொல்றாங்க உன்னோட நல்ல மனசுக்கே நீ நல்லா இருப்பன்னு. ஆனா நமக்கு தான் தெரியும் நம்ம நாசமா போனதுக்கு காரணமே அந்த நல்ல மனசுதான்.
அண்ணா மான் கறி ஒரு 3 கிலோ போடுங்க.
ஏம்மா நம்ம ஊரில் மான் கறிலாம் போடக்கூடாதுமா, போட்டால் ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. மட்டன் இருக்கு, வாங்கிட்டு போய் சாப்பிடு, நல்லா இருக்கும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு மான் கறி தான் வேணும்.
பாய் அந்த கத்தியை கொஞ்சம் கொடுங்களேன்.
டென்ஷன் ஆகிட்டாங்க.
என்ன மதிக்காதவங்கள நானும் மதிக்கிறது இல்லை. அதுக்கு நீங்கள் வச்ச பேர் தலக்கணம்னா நான் வச்ச பேர் தன்மானம்.
என்னங்க, உங்களுக்கு இட்லி வாங்கிட்டு வரல, கடையில சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
நான் சாப்பிட்டு வந்துட்டேம்மா, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
சரி சரி.
சமைக்கவே மாட்றா. காலைல ஆச்சுன்னா இட்லி வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிட்டுறா, மதியானம் ஆச்சுன்னா ஆன்லைனில் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுறா, நைட் ஆச்சுன்னா பக்கத்து வீட்டில் போயிட்டு கிண்ணத்தை எடுத்துகிட்டு போய் குழம்பையும் சோத்தையும் வாங்கிட்டு வந்து தின்னுறா. அடுப்பே பற்ற வைக்க மாட்றா. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ.
அண்ணா, இந்த செருப்பு உங்க கடையில தான் வாங்கிட்டு போனேன், இப்படி ஆயிடுச்சு, மாத்தி கொடுங்களா.
ஐயோ, ஏதோ டேமேஜ் பீஸ் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. நீனாச்சும் பார்த்து வாங்கிட்டு போகக்கூடாதா? சரி, என்னைக்கு வாங்கிட்டு போனீங்க? பில்லு இருக்கா?
பில்லுலாம் தொலைஞ்சு போச்சுன்னா வாங்கிட்டு போய் 3 வருஷம் ஆச்சு.
3 வருஷமா? ஏன்டி நாய, ஒரு செருப்பு 3 வருஷம் யூஸ் பண்றதே சட்டப்படி தப்புடி. 3 மாசத்துக்கு ஒரு செருப்பு மாத்தணும். அவன் அவன் 3 வாரத்துக்கு ஒன்று மாத்திட்டு இருக்கான், 3 நாளைக்கு ஒன்று மாத்திட்டு இருக்கான். 3 வருஷம் ஒரு செருப்பை யூஸ் பண்ணது இல்லாம அதை மாத்தி கொடுங்கன்னு என்கிட்ட வந்து கேட்கறியா? தோபார் கழுவி எடுத்தனா மாத்து மாத்துன்னு மாத்திருவேன், போயிடு.
நான் இங்க இருக்கேன். நான் இங்க இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம் போங்கன்னு சொன்னேன். ஆ.
உச்சி வெயில்ல 12 மணிக்கு நடு ரோட்டுல வந்து நின்னு பாருங்க, வெயில் என்ன செய்யுதுன்னு அப்ப தெரியும்.